இது யாரோடைய சித்திரம்? தாதி பிரகாஷ்மணி.
अभ्यास की बात बाबा कर रहे थे, वो कई भट्टियों में जब दादी बैठती थी।
எப்போ ஜுவாலாமுகி விஷயத்தை பற்றி பாபா சொன்னாரோ அப்போ வந்து பட்டியில் தாதி உட்காருவாங்க. அப்போ நம்ம அது வந்து கண்டினியூஸாக அந்த திருஷ்டி கொடுக்கும் பொழுது அவங்க அப்படி தான் இருந்தாங்க. அந்த ஃபோட்டோவில் நம்ம வந்து தாதியோடைய யோகா வந்து அதில் கலந்துக்கிட்டேன். ஆனால் தாதி வந்து அப்படியே ஸ்திரமாக இருந்தாங்க. ஒரு வினாடியில் தாதி ஜுவாலா மாதிரி ஆயிட்டாங்க. அதாவது சக்தி சொரூபமாயிட்டாங்க. எல்லாத்தை விட அதிகமாக ஜுவாலாமுகி அவஸ்தா வந்து பாபா சொல்லியிருக்காரு. 70% அந்த எரிமலை யோகான்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த ஜுவாலாமுகி யோகா பற்றி சொல்லியிருக்கிறாரு. அப்புறம் பர்சனல் முலாக்காத் பற்றி சொல்லியிருக்காரு. இப்போ நம்ம வந்து ஸ்திரமாக உட்காரணும், கான்சன்ட்ரேஷனோட உட்காரணும். ஸ்தூலமான சரீரத்தையும் மனம் மற்றும் புத்தியையும் ஒருநிலைப்படுத்த வேண்டும். எந்த விதமான வீணான எண்ணங்களோ நெகட்டிவான எண்ணங்களோ வரக்கூடாது. அந்த மாதிரி சமாப்தி செய்ய வேண்டும். நம்மளுடைய யோகா அவஸ்தாவை பார்த்து நம்மளுக்கு எதிரில் இருக்கிறவங்க யோகா பண்ணணும். நம்ம உள்ளுக்குள்ள பயிற்சி அப்படி இருக்க வேண்டும். இதற்கான அர்த்தம் மனம், புத்தி மற்றும் தேகத்தினுடைய பாவனை அதே நினைவில் நிலைத்திருக்க வேண்டும். ஒரு செகண்ட் கூட அங்கே இங்கே போகக்கூடாது. விஞ்ஞானம் என்ன சொல்லுது? ஒருவேளை நம்ம ஒரு செகண்ட்லேருந்து ஒரு நிமிஷம் வரைக்கும் ஒரே சங்கல்பத்தில் நிலைச்சிருந்தோம் அப்படின்னா நம்மளுடைய பிரெயின்லேருந்து அந்த மாதிரி வருது. நம்மளுடைய மூளை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வேலை செய்ய ஆரம்பிக்குமா ஒரு நிமிஷம் மட்டும் நம்ம கான்சன்ட்ரேஷனாக இருந்தால். அதை நான் அப்புறமா சொல்கிறேன். நான் அப்புறம் அனுபவம் கூட பண்ணலாம். ஒரு செகண்ட்லேருந்து 15 செகண்டு வரைக்கும் கான்சன்ட்ரேஷனோட போயிடும். சாந்த அவஸ்தால பிரெயின் போயிடும். ஒரு சங்கல்பம் செய்கிறோம், நான் சாந்த சுரூப ஆத்மான்னு. ஒரு நிமிஷம் வரைக்கும் நான் சாந்த சுரூபமான ஆத்மா அப்படின்னு நினைக்கிறோம். அது நம்மளுடைய ஜுவால அவஸ்தா தான்.
நம்ம வந்து அசாந்த நிலையிலிருந்து சாந்த நிலைக்கு பிரவேசம் செய்கிறோம்னு அர்த்தம். அசாந்தி நம்முடைய, அதாவது சாந்தி என்பது நம்மளுடைய அனாதி குணம் மற்றும் சன்ஸ்காரம், அதை பயிற்சி பண்ணணும். இப்போ நாம் ஜுவாலா சொரூபம் ஆக வேண்டும் அப்படின்னு பாபா சொல்றாரு. நம்மளுடைய ஜுவாலா ரூபத்தோட நினைவு சின்னம் எங்க இருக்குன்னா ஜுவாலா தேவி. அது எந்த ஸ்டேட்ல இருக்கு? ஹிமாச்சல் பிரதேஷ்ல இருக்கு ஜுவாலா தேவி அப்படின்ட்டு. அந்த மாதிரி ஜுவாலா அந்த தீய வர மாதிரி யோகா பண்ணணும். அப்ப நம்மளுடைய பழைய சன்ஸ்காரம் எரிந்து எரிந்து சாம்பல் ஆயிடும். என்னெல்லாம் வீணான விஷயங்கள் இருக்கோ அது எல்லாமே எரிஞ்சு நஷ்டமாயிடும். எப்ப நடக்கும்னா நாம எல்லாரும் ஒன்னா சேர்ந்து சங்கட்டித் ரூபத்துல ஜுவாலா சொரூபத்துல யோகா பண்ணும் பொழுது. இந்த ஸ்டேஜினுடைய புருஷார்த்தம், அதற்கான லட்சியம் என்ன? பாபா சொல்றாரு, முதல்ல வந்து சீதலா தேவி ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாரு. இப்போ வந்து ஜுவாலா தேவி ஆகணும்னு சொன்னாரு. முதல்ல ஸ்நேகம் கொடுத்தோம், இப்போ நம்ம சக்தி சொரூபம் ஆகணும். குணம் மற்றும் ஸ்நேகத்தினுடைய பிரபாவத்துல அந்த காலத்துல பிகேஸ்லாம் வந்தாங்க. ஆனா இப்போ வந்து சக்தி சொரூபம் காமிக்கணும். இவங்க சாதாரண ஆத்மா இல்லை, இவங்க சக்தி சொரூபமானவர்கள் அப்படின்னு மற்றவங்க அனுபவம் செய்யணும். ஒரு முறை வந்து ஒரு சகோதரன் சொன்னாரு, பீகார் ஜெகதீஷ் பாய் போயிருந்தார் பீகாருக்கு. அங்கே ஒரு நியூஸ் ரிப்போர்ட் இருந்தார். அவர் வந்து ஜெகதீஷ் பாய்கிட்ட முயற்சி பண்ணார் ஃபோட்டோ எடுக்கிறதுக்காக, ரிப்போர்ட்டர். அவர் எப்போ ஃபோட்டோ எடுத்தாலும் ஒரு பிரகாசம் வரும் அவருக்கு. அவர் சொன்னாரா, நீங்கள் கண்ணாடி எடுத்துருங்க, ஃபோட்டோ சரியாக வரல, நான் கிளிக் பண்ணும் பொழுது ஃபோட்டோ வரமாட்டேங்குது, அங்கே நெத்தியில் ஏதோ பல்பு மாதிரி தெரியுது அப்படின்னு சொன்னார். என்னால் ஃபோட்டோவே எடுக்க முடியலன்னு சொன்னாங்களாம் நம்ம ஜெகதீஷ் பாய். பார்க்கறதுக்கு சாதாரணமாக தான் இருக்கிறாரு, ஆனால் ஃபோட்டோ எடுக்கும்போது ஃபோட்டோ சரியாக வரல, ப்ராப்பர் ஃபோட்டோ வரல, ஏதோ அவங்க லைட்டு எரியிற மாதிரி தெரியுது, அதனால கண்ணாடி கழட்டிடுங்க அப்புறம் நான் ஃபோட்டோவை எடுக்கிறேன் அப்படின்லாம் சொன்னாங்களாம். அது கழட்டினதுக்கு அப்புறம் கூட ஃபோட்டோ சரியாக வரலையா அவருக்கு. அதாவது ஒரு நிலையில நிலைத்து இருந்து கான்சன்ட்ரேஷனோட நம்மளுடைய ஸ்திதி ஜுவாலா சொரூபமாக மாறிவிடும். ஆத்மாவை வந்து சொல்கிறோம் லைட் அண்ட் மைட் அப்படின்னு சொல்கிறோம். எப்படி வந்து சூரியனோட கிரணங்கள் ஒளி வீசி கொண்டு இருக்கின்றதோ அதே போன்று மாஸ்டர் சர்வசக்திமான் அந்த ஸ்டேஜில் இருந்து சக்திகளோடைய விசேஷ கிரணங்கள் நாலாபுறமும் பரவுகின்றது.
பாபா சகோதரிகளிடம் தான் அது பேசிட்டு இருக்கிறாரு. அவங்க பிரதர்ஸும் இருந்திருப்பாங்க. விக்ன விநாசக ஆத்மா நானு சூரியனுக்கு சமமா என்னுடைய கிரணங்கள் வருகின்றன, இந்த கிரணங்கள் பரவுகின்றன. அந்த சொரூபத்துல இருந்து நாம சங்கல்பம் செய்ய வேண்டும். நான் விக்ன விநாசக ஆத்மா ஆவேன். ஒரு ஸ்டேஜ்ல நிலைச்சிருந்து நம்மளுடைய வேலையெல்லாம் செய்யும் பொழுது எந்த விக்னமும் நம்மளுக்கு வராது. அதனால பாபா கிட்ட இருந்து டிப்ஸ் கிடைச்சிருக்கு. விக்னம் ஏதாவது வந்தது, தடை வந்ததுன்னா சூரியனுக்கு சமமா இருந்து கிரணங்களை பரப்ப வேண்டும், நினைவு சொரூபமாக வேண்டும். அப்பொழுது விக்னங்கள் விநாசமாகிவிடும். இதனுடைய பயிற்சி என்னது? பாபா வந்து 3 முறை வந்து சொல்றாரு. நம்ம ஜுவாலா சொரூபம் ஆகணும் அப்படின்னா அதுக்கு முக்கியமான சகஜமான புருஷார்த்தம் முயற்சி வந்து என்னது? அதுல ஒன்று வந்து உப்பராம், ரெண்டாவது நியாரா, மூணாவது வந்து நான் வாபஸ் கரு ஜா. அதாவது முதல்ல வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா எல்லாத்துலேருந்து விடுபட்டு இருக்கணும், மேலே இருக்கணும், மேலான ஸ்டேஜில் இருக்கணும். மேலான ஸ்டேஜ்னா நான் வீட்டிற்கு போகணும் அப்படின்ற எண்ணம் இருக்கணும். அப்போ மேலே போகும்போது எப்படி போகணும்? நிராகாரம் ஆயிட்டு தானே போகணும். அதனால நிராகார சொரூபமாயிட்டு மேலே போகணும். ஜுவாலா அப்படின்னா நான் நிராகாரமான ஆத்மா, பரந்தாமத்தில் வசிக்கக்கூடிய ஆத்மா. இந்த பயிற்சி நினைவு அடிக்கடி வந்தது என்றால் நம்மளுடைய ஸ்திதி எப்படி இருக்கும்? ஜுவாலா சொரூபமாக இருக்கும். உள்ளுக்குள்ள 2 தாரணை இருக்கணும். ஒன்று உப்பராம் மேலே இருக்கணும், ரெண்டாவது நியாரா விடுபட்ட நிலையில இருக்கணும். இப்போ நீங்கள் இங்கே உட்காந்துட்டு இருக்கிறீங்க, தேக பான், தேக அபிமான், தேக அகங்கார், இதுல இருந்தெல்லாம் நம்ம விடுபட்டு மேலே போகணும். அதுலேருந்து டிட்டாச்சாக ஆகணும். பரஸ்திதி அப்படிங்கிறது பிரச்சனை, பிரச்சனையிலேருந்து விடுபடணும். பிரச்சனையிலேருந்து விடுபட்டால் நாம் வந்து சுயஸ்திதியில் வருவோம். இப்போ பரந்தாம் நிவாசி ஆனால் நம்ம சுயஸ்திதியில் இருக்க முடியும். அதற்கு நம்மளுடைய கனெக்ஷன் ஞான சூரியன் பாபாவோட இருக்க வேண்டும். எப்படி சூரியனுடைய கிரணங்கள் பரவுகின்றதோ அதே போன்று மாஸ்டர் ஞான சூரியனாக இருந்து முழு உலகத்திற்கும் அந்த கிரணங்களை பரப்ப வேண்டும். விடுபட்ட நிலையில் இருக்க வேண்டும், டிட்டாச்சாக இருக்கணும். முதல்ல எதுலேருந்து நம்ம மேலே போகணும் அப்படின்னா தேகபான், ரெண்டாவது தேக அபிமான், மூன்றாவது தேக அகங்கார். இது எல்லாத்துலேருந்து நாம் பறந்து மேலே போகணும்.
தேக அபிமானம் அப்படின்னா விகார், விகல்பம், அதாவது நெகட்டிவ் மற்றும் வீணான விஷயங்களுடைய ஆதாரத்துல தான் தேக அபிமானம் வந்திருக்கு. அகங்காரம் அப்படிங்கிறது பெயரு, உருவம், அந்த ஸ்தூலமான தேகம் சம்பந்தப்பட்டு இருக்கிறது தேக அகங்காரம். அப்ப இந்த எல்லாத்திலிருந்து நாம மேலோட்டமா கிளம்பிட்டோம் அப்படின்னா, விடுபட்டு இருக்கணும் அப்படின்னா, நான் வந்து நிராகாரமான பிந்து ஆத்மாவா ஆகலாம். அதற்கு ஆதாரம் பிந்து சொரூபமா ஆகிறதுக்கு ஆதாரம் ஜுவாலாமுகி. ஆத்மாவிற்குள்ள ஜென்ம ஜென்மாந்தரமான பழைய சுபாவம், சன்ஸ்காரம் என்னெல்லாம் இருக்கோ அது எல்லாமே எரிந்து பஸ்மம் ஆகிவிடும். இந்த பயிற்சி நம்ம பண்ணலாமா? இது ஈஸியா கஷ்டமா? இதுக்கு ஒரு 16 ஸ்டெப் இருக்கு,
न्यारापन और निराकारी।
3 ஸ்டெப் இருக்கு. அது உபராம் ஸ்திதி, நேரா விடுபட்ட நிலையில இருக்கிறது.
बाबा कहते इसमें क्या होगा?
மூணாவது நிராகார். அப்ப வந்து சம்பந்தம் மற்றும் பிரகிருதி இந்த ஆகர்ஷணத்திலிருந்து நாம விடுபட்டு இருக்கணும். சம்பந்தங்களோட இருந்தாலும் தேகத்துல இருந்தாலும் சாட்சியாக இருந்து பார்க்க வேண்டும். தற்பொழுது சாட்சியாக இருந்து யாரை பார்த்தாலும் ரெண்டு கண்கள் நெற்றியில ஃபோக்கஸ் ஆகணும், வேற எங்கேயும் பார்க்க கூடாது. தேகத்தை பார்த்தாலும் என்ன தெரியணும்? ஆத்மா தான் தெரியணும், தேகம் தெரியக்கூடாது, நெற்றி மட்டும் தெரியணும். அப்ப உங்களுடைய ஸ்திதி கான்சன்ட்ரேஷனோட இருக்கக்கூடிய ஜுவாலாமுகி ஆகலாம். பாபா சொல்றாரு, சாட்சியாக இருந்து சம்பந்தத்தை வந்து வைக்க வேண்டும்.
क्या होगा?
சாட்சியா இருந்து நம்ம வந்து ப்ளே பண்ணணும். அப்ப வந்து பாபா சாத்தி ஆயிடுவார், கூட துணையா இருப்பாரு. அந்த விநாச ஜுவாலா கூட உங்களுடைய ஜுவாலாவோட சேர்ந்து அது வெளிப்படும். அது வந்து விநாச ஜுவாலா, அது வந்து அந்த ஜோதி சொரூபத்துல வெளிப்படும். இதற்கு வந்து திட சங்கல்பம் அப்படிங்கிற அந்த தீபத்தை ஏற்றுங்கள் அப்படின்னு சொல்றாரு. அது யாரு செய்யணும்னா நான் தான் செய்ய வேண்டும். அதன் மூலமாக விநாச ஜுவாலா ஏற்படும். இப்ப சகோதரிகள் வெளியில போறீங்கன்னு வச்சுக்கோங்க.
के बीच में बाबा ने क्या कहा है?
நம்மளுடைய புத்தியோட லைன் கிளியரா இருக்குன்னு வச்சுக்கோங்க. பாபா கூட இருக்கு, அடிக்கடி வீட்டுக்கு போறதுக்கான பயிற்சி இருக்கு. அப்ப ரெண்டு விஷயம் இருக்கு. நீங்க வந்து சாட்சாத்கார மூரத்தை ஆகலாம். அப்போ வந்து எப்படி இருக்கும்னா, அந்த ஒரு காடே நெருப்பு எரிஞ்சுதான், ஆனால் அந்த ஒரு பூனையும் அதனுடைய குட்டிகளை மட்டும் காப்பாத்திட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க மகாபாரத டைமில். அது மாதிரி வினாஷ் டைமில் கூட உங்களுக்கு ஒன்றும் ஆகாது. அதுக்கு வந்து உப்பராம ஸ்டேஜ் வேணும், ரெண்டாவது நியாராப்பன் வேணும், மூன்றாவது நிராகாரி நிலை வேணும். இதுக்கு வந்து ஒருத்தர் ரெண்டு பேர் பயிற்சி பண்ணால் பத்தாது, எல்லாரும் சேர்ந்து. இங்கே பாருங்க, 400 450 சகோதர சகோதரிகள் இருக்கிறீங்க. எல்லாரும் சேர்ந்து இந்த பயிற்சி பண்ணால் நம்ம எல்லாரும் நிராகார ஆத்மாவா ஆயிட்டு வீட்டிற்கு செல்ல வேண்டும். ஒரு செகண்ட்ல ஒரே சங்கல்பம் எல்லாருக்கும் இருக்கணும். அந்த செகண்ட்ல தான் வினாசி ஜுவாலா ஏற்படும் உலகத்துல. அதுக்காக நம்ம வந்து அரை மணி நேரம் இதற்காக நம்ம வந்து பயிற்சி பண்ணணும். நாம் வந்து நிராகாரி ஆத்மா என உணர்ந்து வாபஸ் வீட்டிற்கு திரும்ப வேண்டும். நம்ம மூலமா பாபா பரிவர்த்தனை செய்வார். அப்புறம் பழைய சன்ஸ்காரத்தினுடைய விநாசம் நடக்கும். அதனால தான் பாபா சொல்றாரு, ஒரு செகண்ட்ல முக்தி, ஒரு செகண்ட்ல ஜீவன் முக்தி. அந்த விஷயத்தை பத்தி பாபா சொல்றாரு. அதனால சங்கட்டன் வந்து ரொம்ப முக்கியம். லாஸ்ட் ஸ்டேஜில் எல்லாரும் கர்ம பந்தனத்திலிருந்து விடுபட்டு கர்மாத்தீத்த அவஸ்தா ஆகணும், டிட்டாச்சாக இருக்கணும், அன்பாகவும் இருக்கணும். அதை வந்து சங்கட்டன் ரூபத்தில் நம்ம செய்யணும். அப்போ தான் வந்து சங்கட்டன் ரூபத்தில் புது உலகம் மற்றவங்க கண்ணுக்கு தெரியும். இந்த வருஷம் நம்ம எல்லாரும் இந்த முயற்சி தான் பண்ணணும். நம்மளுடைய முயற்சினால தான் கடைசி புருஷார்த்தம். அடுத்த அரை மணி நேரத்துக்கு இந்த பயிற்சி தான் பண்ண போகிறோம். நம்ம ஒரு தீம் வந்து கொடுக்குறோம். அந்த தீம் ஆதாரத்தில் மனம் மற்றும் புத்தியை ஒருநிலைப்படுத்த வேண்டும். எல்லாருக்கும் ஒரே சங்கல்பம் இருக்கணும். இப்போ முதல் சங்கல்பம், நான் தேகத்திலிருந்து விடுபட்டு மேலே இருக்கேன். நான் தேகத்திலிருந்து விடுபட்டு ஒரு செகண்டில் ஜோதிர்பிந்து ஆத்மா ஆயிட்டு பரந்தாமத்தில் போய் உட்காரணும். ரெடியா? எல்லாருக்கும் புரிஞ்சுதா? இந்த பயிற்சி பண்ணலாமா? இந்த பயிற்சியில் பாபா சொல்கிறாரு, இந்த பயிற்சி பண்ணுறோம் அப்படின்னா ஆக்காரி மற்றும் அலங்காரி ஆயிடலாம். ஆக்காரினா சூக்ஷ்ம சரீரம்.
அது வந்து லைட். அலங்காரியாக இருந்தும் லைட்டு தான். நான் வந்து லைட்டாக இருக்கேன், நான் மைட்டாக இருக்கேன். லைட் அப்படின்னா பிரகாசம், மைட்டு இல்லை ரெண்டு அர்த்தம் இருக்குது லைட்டுக்கு. ஒன்று பிரகாசம், இன்னொன்று லேசான தன்மை. எந்த பாரமும் இருக்கக்கூடாது. நான் பாரமற்ற ரமணீகரமான வாழ்க்கை வாழக்கூடிய ஆத்மா என உணர வேண்டும். அதுக்கு வந்து அலங்காரியாக ஆக வேண்டும். அலங்காரி அப்படின்னா திவ்ய குணங்களுடைய சொரூபமாகணும். யாரோடைய நெகட்டிவிட்டி, வீணான விஷயங்கள் நம்ம கண்ணு முன்னாடி தெரியக்கூடாது. அலங்காரியாகவும் இருக்கணும், ஆக்காரினா ஜோதி சொரூபமாகவும் இருக்கணும், லேசாகவும் இருக்கணும்.
एक ही शब्द को रिफ्लेक्ट करता है, लाइट।
இது எல்லாத்துக்கும் ஆதாரம் லைட்டு.
तीन प्रैक्टिस
இதில் 3 ப்ராக்டிஸ் நம்ம பண்ண போகிறோம். ஒன்று உப்பராம், விடுபட்ட நிலை நியாரா.
और निराकार आत्मा बन करके कंबाइंड हो जाए बाबा के साथ
மூன்றாவது நிராகாரமான ஆத்மா ஆயிட்டு சிவசக்தி இணைந்த சொரூபமாக நாம் ஆகணும்.
होगा काला स्वरूप। एक एक सेकेंड बाबा की याद में भी।
ஒவ்வொரு செகண்டும் பாபாவுடைய நினைவில்.